ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான கத்திரிக்காய் கடையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ், ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வத்தலை கிள்ளி எடுத்துருக்கிறேன், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக மல்லித்தழை. ஒரு பவுலில் அஞ்சு கத்திரிக்காயும் ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் நேரத்துலேயே கருத்து போயிடும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பச்சை மிளகா அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை விசில் விட போகிறோம். ஸோ அது வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, அது மூழ்கிற அளவு இருந்தால் போதும். இப்போ அதை ஸ்டவ்வில் ஏற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு விசில் போடலாம். ஸோ லிட் போட்டு மூடி ஃபஸ்ட்டு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஃபுல் சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் விசில் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆறு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இந்த சைடு விசில் ஆ வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க பல்லாரி அதையும் இதில் சேர்த்து, அப்புறம் நம்ம கிள்ளி வச்சுருக்கிற வத்தல் அதையும் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வதங்குறது சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே அதிலேயே உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ உப்பு வந்து பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா ஒரு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், இது கலருக்காக தான். இந்த சைட் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்றி வச்சிருந்தாலும் குக்கர் அதில் விசில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு. ஸோ இப்போ ஒரு மத்தை எடுத்து நல்லா இதை கடைஞ்சிக்கணும். ஒரு மசியல் பக்குவத்துக்கு இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாமே நல்லா மையாக கடைஞ்சி எடுத்துக்கணும். நம்ம வதக்கி வச்சுருக்கோங்க இல்லையா வெங்காயம், அது கூட இந்த மசியலை சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கையளவு தாராளமாக மல்லித்தழையை தூவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கொதி வர வர வெயிட் பண்ணுங்கள். ஃபைனலாக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டு இறக்குனிங்கன்னா மணமான கத்திரிக்காய் கடையல் ரெடி. இதை இதை தோசை இட்லின்னு இது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி தோசை கூட வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.